அனைவருக்கும் வணக்கம். ஸோ Max Venture open ஆகிட்டு தாங்க இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிடுச்சு, அதே ஆயிடுச்சு, இதாச்சு சொல்கிறீங்க. அதாவது நிறைய மக்கள் உள்ளே வரும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹேங் ஆகி ஒரு மாதிரி ஆகும். அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. அது அதே மாதிரி நிறைய கம்பெனியில் ஆயிருக்கு. ஓகேங்களா? நிறைய கம்பெனியில் நிறைய மக்கள் வந்து சடனாக உள்ளே வரும்போது எதாக இருந்தாலும் சரி, சடனாக மக்கள் உள்ளே வரும்போது அது வந்து ஹேங் ஆகி ஸ்ட்ரக் ஆகி நிற்கும். அதுக்கப்புறம் அதை சரி பண்ணி கொண்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஓகேவா? ஒரு நாலு நாள் டைம் எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கலாம். அதை நம்ம கணிக்க முடியாது. ஒரு ரெண்டு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஓப்பன் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ என்னென்னா ஜாயினிங் கொடுக்குறதுனா ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? ஏன்னா யா இப்போ யாரையும் ஜாயின் பண்ணாதீங்க. விட்ரால் ஆப்ஷன்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. விட்ரா ஆப்ஷன்ஸ்லாம் ஓப்பன் பண்ண வேண்டி வேணால் நம்ம ஜாயினிங் சொல்கிறோம், வீடியோ போடுறோம், அதை பார்த்து பண்ணுங்கள். சரிங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணி காட்டுற காட்டிகிட்டு இருக்கேன். லிங்க் இருக்குது, அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், செவன் தௌசண்ட் வந்து ஆட் ஆயிருக்கு. நிறைய பேர் ஆட் டாஸ்க்லாம் பார்த்துட்ருக்கீங்க. கிளிக் பண்ணி டாஸ்க்லாம் பார்த்து முடிச்சிடுங்க. டாஸ்க் மட்டும் பாருங்கள். ஜாயினிங்லாம் வந்து ஸ்டாப் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் விட்ராலாம் நமக்கு வந்த வாட்டி நீங்கள் விட்ரா பண்ண வாட்டி நீங்கள் ஜாயினிங் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இல்லை நான் பார்த்துக்கிறேன் சின்ன அமௌண்ட் தான் அப்படின்னா நீங்கள் உங்கள் இஷ்டம், நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கடமை சரியாக சொல்ல வேண்டிய நம்ம கடமைங்க. அதாவது விட்ரால் மேனேஜ்மெண்ட்லாம் நான் போய் விட்ரா கொடுக்குறேன் பாருங்கள். விட்ரா கொடுத்தா இப்போ தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா கொடுக்குறேன். ஓகேங்களா? அதிகமாக கொடுக்கலாம். நான் தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா மட்டும் கொடுத்து பார்க்குறேன். இப்போ என்ன எரர் காட்டுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி எரர் காட்டிகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து சரியான வாட்டி நம்ம வந்து எல்லாமே நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறமா ஜாயினிங்லாம் கொடுங்க. சரிங்களா? எல்லாத்துக்கும் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. முதல்ல ஓப்பனே ஆகாமல் இருந்தது, இப்போது ஓப்பன் ஆகக்கூடிய ஸ்டேஜில் வந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க இல்லையா? ஸோ இது வந்து எல்லாமே பயன்படுத்திக்குவாங்க. நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனே ஆகலை. நேற்று ஈவினிங்லேருந்து ஓப்பன் ஆகலை. ஸோ காலையில் வரைக்கும் நிறைய பேர் கால் பண்ணி, நிறைய பேர் மெசேஜ் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க எப்பயுமே நமக்கு. ஓகேவா? நிறைய பேர் கால் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நான் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. வாட்ஸ்அப்பில் மெசேஜ்லாம் எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி கேள்விகள் கேட்கும்போது நம்ம வந்து கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் நம்மளோட டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனல் எல்லாமே அப்டேட் கொடுத்துட்ருப்போம். அதில் பார்த்தீங்கன்னாவே ஓகே தான். ஓகேவா? ஸோ எல்லாமே என்கிட்ட ஓப்பன் ஆக முடியும்னு சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்? கம்பெனி தான். அதாவது நம்ம ஒரு நல்ல பிஸ்னஸ் சொல்ல வேண்டிய நம்ம கடமைங்க. எப்படிலாம் சொல்லிக் கொடுப்போம், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்ம லீடர்ஸோட கடமை. நான் வந்து பர்ஃபெக்டாக எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன். அதை பார்த்து பண்ணுவீங்க நீங்கள். சரிங்களா? ஸோ நமக்கு இந்த சாஃப்ட்வேர் மெயின்டைன் பண்ணுறது அமௌண்ட்டு க கம்பெனி அமௌண்ட்டு கம்பெனி தான் அனுப்புவோம் இல்லையா? எம்டி தான் பண்ணுவார். அதே மாதிரி தான் எல்லா கம்பெனிக்கும் அதான் எம்டி மேலே தான் குறைகள் இருக்குது எல்லாமே. ஓகேவா? நாங்கள் சொல்லித்தரக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் கரெக்டாக சொல்லி தந்துருக்கோம். இது இது இப்படி வந்து எங்கள் மேலே பழி வந்துட்டுருக்கு. ஸோ அதாவது நம்ம இன்கம் எடுக்கிறோம், ஒரு விஷயம் செஞ்சு பார்க்குறோம், இன்கம் எடுக்கிறோம், இன்கம் வந்தது அப்படின்னா மக்களுக்கு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து மக்கள் பயன்படுத்தி பார்க்குறோம், அவங்களும் பெனிஃபிட் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய மக்கள் வந்து இதில் விட்ரா எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நிறைய மக்கள் சடனாக வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, என்ன கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் பக்கமாக என் லிங்க்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இரநூத்தொம்பது பேர் தான் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆக்டிவேட் பண்ணும்போது கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
ஓகேவா? இப்போ அதுக்கு தான் நான் ஸ்டாப் பண்ணி வைங்க, ஜாயினிங்னா ஸ்டாப் பண்ணி வைங்க, அதுக்கப்புறமா வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது நமக்கு கம்பெனி தாங்க இன்கம் தர்றாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், யாரும் இந்த மாதிரி ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. சரியா? நல்லா யோசிச்சு பார்க்கணும் நீங்களே. நமக்கு வந்து ஒரு கம்பெனியை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நம்மளாம் இன்கம் எடுத்து பார்த்து சொல்லிட்டு இருக்கோம், வந்துட்டு இருக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணுறீங்க, நீங்களும் இன்கம் எடுத்துகிட்டு இருக்கீங்க நிறைய பேர். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உள்ளே வரும்போது சில ஏதோ இஷ்யூஸ் ஆச்சுன்னா ஆச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாமே நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க. நம்மளாம் காரணம் கிடையாது, நம்ம நம்ம செயலை சரியாக செஞ்சுட்டு இருப்போம். நம்ம மக்கள் மேலே தவறுகளே கிடையாது. ஒவ்வொரு கம்பெனிகள் எம்டிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே தான் தவறுகள் இருக்குது. விட்ரா தர வேண்டியது யார் கடமைங்க? அவங்க கடமை. அவங்க சரியாக பண்ணுமா இல்லையா? எல்லா கம்பெனிக்கும் தான் அதுதான் அதுதான் சரிங்களா? அதே மாதிரி சாஃப்ட்வேர் மெயின்டைன் பண்ணுறது யார்? சாஃப்ட்வேர் இஷ்யூஸ்லாம் வராமல் பார்த்துக்கிறது யார்? அவங்க தான் பண்ணணும். ஸோ கம்பெனியோட வேலைகளை கம்பெனி கரெக்டாக பண்ணணும். ஓகேவா? அது வந்து அவங்களோட டிபார்ட்மெண்ட்டு. ஸோ நம்மளோட டிபார்ட்மெண்ட் என்ன, நம்ம நம்ம கீழே ஜாயின் பண்ண மக்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். ஸோ சொல்லிக் கொடுக்க முடியாத ஸ்டேஜ் எப்போ வரும்? கம்பெனி அவங்களோட கடமைகளை சரியாக செய்யாதப்போ நமக்கு இங்கே ரெஸ்பான்ஸ் பண்ணாத அளவுக்கு வந்து நிலைமைகள் ஏற்படும். ஓகேவா? இதை வந்து எல்லாமே புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறது உண்மையாக தப்பா அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுங்கள். சரியா? நம்ம சரியாக தாங்க ஒரு பிஸ்னஸை நம்ம இன்கம் எடுத்து பார்த்து சொல்லிட்டு இருக்கோம் மக்களுக்கு. லோ இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட் தான், யாரும் பாதிக்கப்படாமல் ஒரு தொழிலை செஞ்சு பார்ப்போம். அதை வந்து எல்லாமே பலன் நினச்சா பலன் தானே எல்லாமே. அதே மாதிரி தான் நாம் சொல்லுவோம். நம்ம எல்லாம் நம்ம யார் மேலேயும் தப்பு கிடையாது. இன்க்ளூடிங் உங் நீங்கள் தான் இருந்தாலும் சரி, நீங்கள் டீம் மேக்கராக இருந்தாலும் சரி, டீமே கொடுக்காத நம்ம இருந்தாலும் சரி, உங்கள் மேலே எதுவும் தப்பு கிடையாது, எங்கள் மேலே ஒன்றும் தப்பு கிடையாது. நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமையை நான் சரியாக சொல்லி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஓகேவா? அதே மாதிரி கம்பெனி என்ன பண்ணணும்? கம்பெனி அவங்க கடமையை சரியாக செய்யணுமா இல்லையா? இது நியாயமானதானே நான் சொல்கிறது? இதெல்லாம் எத்தனை பேர் நியாயமாக இருந்தது? நான் சொல்கிறதா நியாயமாக இருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க நம்ம வீடியோவுக்கு. சரிங்களா? அதை பொறுத்து அதை பொறுத்து நான் கண்டுபிடிச்சிப்பேன். அதாவது சில பேர்த்துக்கு பொறாமை, இவங்க அதிகமாக சம்பாதிக்கலாம் அதிகமாக சம்பாதி நாங்கள் எல்லாத்துக்கும் திறமைகள் இருக்குங்க, எல்லாமே ப்ரொமோட் பண்ணினா அதிகமாக சம்பாதிக்கலாம். ஆனால் சரியாக நமக்கு அந்த வெப்சைட்டையும் அந்த பேமெண்ட்டையும் சரியாக போட வேண்டியது யார்? எல்லாமே கம்பெனியோட டியூட்டி. கம்பெனியோட டியூட்டி கரெக்டாக பண்ண கம்பெனி பண்ணிச்சுன்னா நம்மளோட டியூட்டியை நம்ம கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், நம்ம சம்பாதிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ கம்பெனி அவங்களோட கடமைகளை சரியாக செய்ய தவறுறாங்கன்னா தான் அது வந்து ஃபெயிலியராக மாறும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. ஒம்பது நாற்பத்தொம்பது ரூபா பண்ணி நம்ம எல்லாமே பண்ணுறோம். ஓகேவா? நம்ம எல்லாமே சொல்லி தான் பண்ணுறோம். ஆன்லைன் பிஸ்னஸ்னால் ஓன் ரிஸ்க்குன்னு சொல்லி தான் பண்ணுறோம். ஓகேவா? அதுக்கடுத்துல உட்பட்டு வரதா இருந்தால் வாங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு வராதிங்க. நான் ஓப்பனாக பேசுகிறேன். யாரும் இந்த மாதிரி ஓப்பனாக பேச மாட்டாங்க. எனக்குன்னு மனசாட்சி இருக்குங்க, எனக்குன்னு எந்தெந்த கான்செப்ட் சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கு இல்லையா? அதாவது மக்களே நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒரு மக்கள் பாதிக்கப்படாத கான்செப்ட் தான் நம்ம சொல்கிறது தப்பு கிடையாது. ஓகேவா? எல்லாமே சம்பாதி தான் ஓடிட்டுருக்கோம். ஒருத்தர் ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் வாழ முடியாது இல்லையா? ஸோ நம்மளும் ஏதாவது ப்ராடக்ட்டை விலையை கடைகளில் போய் யாராவது விற்றுட்டு இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் நம்ம பச்சை பிஸ்னஸ் கொடுக்குறோம், வாங்கிட்டு வரோம், நமக்கு தேவையானதை வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா? எல்லாமே ஒருத்தர் நம்பி ஒருத்தர் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் ஆன்லைன் பிஸ்னஸும் நல்ல நல்ல கம்பெனிகள் நமக்கு வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். அந்த நல்ல கம்பெனிகள் நல்ல கம்பெனிகளாக இருக்கணும் அப்படின்னா கம்பெனியோட எம்டிகள் நல்லவங்களாக இருக்கணும். ஓகேங்களா? நல்ல கம்பெனி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து நிறைய மக்கள் வந்ததுனால நமக்கு வந்து சில இஷ்யூஸ்லாம் வந்து ஏற்பட்டது. ஓகேவா? அது வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து சரியாயிடுச்சு பாருங்கள். லாகினே ஆகாமல் இருந்த நேரத்தில் இப்போ பாருங்க லாகின் ஆகி ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. நான் காட்டிகிட்டு இருக்கேன். லிங்க்கு கீழே இருக்குது, நீங்கள் லாகின் லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பார்த்துக்கலாம். டாஸ்க்கு ஓப்பன் ஆச்சுன்னா பாருங்கள். சப்போஸ் ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா எனக்கும் தெரியல, வெயிட் பண்ணுங்கள். அது வந்து ரெண்டு நாளில் சரி பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? சால்வ் ஆகும். வெயிட் பண்ணி காத்து வந்து பார்ப்போம். சரிங்களா?
சரி, ஏதோ ஒன்று அப்டேட்னா நான் சொல்கிறேங்க எல்லாமே. நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் இருக்குது, அது எல்லாமே அப்டேட் கொடுத்துட்டு இருப்பேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நான் சொன்ன விஷயம்லாம் உண்மையாக இருந்ததுன்னா லைக் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.